இன்றைக்கு நாம் ராஜாக்கள் புஸ்தகத்தை ஆரம்பிக்கிறோம். இந்த ராஜாக்கள் ஒன்னு ரெண்டு ராஜாக்கள் இருக்குது. ஆக்சுவலா அது முதல்ல ஒரே புஸ்தகமா இருந்துன்னு சரித்திரம் சொல்லுது. இடையில தான் ரெண்டா பிரிக்கப்பட்டது சொல்லிட்டு ராஜாக்கள் முதல் புஸ்தகம் ரெண்டாவது புஸ்தகம் சொல்லிட்டு இந்த ராஜாக்கள் புஸ்தகம் சாலமோன் ராஜாவில் ஆரம்பிச்சு பாபிலோன் அடிமையத்தில் கொண்டு போய் முடியுது. ஏன் இந்த சரித்திரம் இப்படி முடியுது, அதான் நம்ம முக்கியமான கவனிக்கணும். அதாவது ஒன்னு ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் சாரி ரெண்டாம் அதிகாரம் மூணு நாலு வசனம் வாசிக்கிறோம். தாவீது தன் மகனாய் சாலமோன ராஜாவாக்கி சொல்ற காரியம், நீ என்ன செய்தாலும் நீ எங்கே போனாலும் எல்லாவற்றிலும் புத்திமானாய் இருக்கிறதற்கும் கர்த்தர் என்னை குறித்து உன் பிள்ளைகள் தங்கள் முழு இதயத்தோடும் தங்கள் முழு ஆத்மாவோடும் எனக்கு முன்பாக உண்மையாய் நடக்கும்படிக்கு தங்கள் வழியை காத்து கொண்டால் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கத்தக்க புருஷன் உனக்கு இல்லாமல் போவதில்லை என்று சொன்ன தம்முடைய வார்த்தையை திடப்படுத்தியிருக்கும். மோசே நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கைக்கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக. தெளிவாக சொல்லப்பட்ட காரியம். ஆனா என்ன நடைமுறையில பாக்கிறோம், ஏற்கனவே ஆதாமுக்குள்ளவே மனுஷர் பாவத்துக்கு அடிமையா போயிட்டாங்க. இப்ப மாம்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப மாம்சத்துல வாழ்ந்துட்டு ஆண்டு பிரியமா இருப்பது கூடாத காரியம். நியாயப்பிரமாணம் கடைப்பிடிக்கிறது முழுசும் கடைப்பிடிக்கிறது கூடாத காரியம். ஆகவேதான் ஃபெயிலியர்ல போய் முடிஞ்சது. ராஜாக்கள் சரித்திரம் அடிமையத்துல கொண்டு போய் முடிஞ்சதுன்னு பாக்குறோம். ஆனா ஆண்டவர் நமக்கா மனுஷனா வந்து சிலுவையில நம்முடைய பாவத்தை தன்மேல் சுமந்து நமக்கா பலியாகி பாவத்தை மட்டும் பரிகரித்தார். அதோடு இந்த நானுங்கிற மாம்சத்தையும் சில அரைஞ்சு சுயத்துக்கு மறிச்சார். நாம் அவரு கூட சிலுவையில நம்ம மாம்சத்துக்கு சுயத்துக்கு மறித்து போனோம். அப்ப இன்னைக்கு என்ன நடக்குது? எபேசியர் மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் அவருடைய ஆவினாலே உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்ம வந்து வசனத்தை கொண்டு சந்திக்கிறார். வசனத்தினால நம்ம ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு சுவாச கண்களால ஆண்டவரை பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஆண்டவோட பேச ஆரம்பிக்கிறோம். ஆண்டவர் பேச கேட்கிறோம். அவர் அன்புல வர்றோம். அப்போ நாம் ஆண்டவோடு சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறோம். அப்போ நம் ஆவிக்குரியெல்லாம் இருக்கிறோம். அப்போ ஆவி என்ன பண்றாரு? உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படுத்துகிறார். இனிமேலும் நம்ம மாம்சம் போக விடாம நம்ம ஆத்ம ஜீவ ஆத்மாவாகிய மனுஷன் மாம்சம் அடிப்பட்டு போகாம பரிசுத்தாவி தன் கண்ட்ரோல்ல வச்சு மனுஷனை ஆவிக்குரிய மனுஷனாக வாழ வைக்கிறார். அப்போ பதினேழு வசனம் வாசிக்கிறோம், விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கும். அப்போ ஏசாமி நமக்குள் வாழ்றார். அப்போ நாம் அவருக்காக நம்மை கொடுத்துட்டோம். சிலுவையில் அவர் நமக்காக தன்னை கொடுத்தார், நாம் அவருக்காக நம்மை கொடுத்துட்டோம். நான் இனி இல்லை ஆண்டவரே, நான் உம்மோடு கூட சிலுவையில் செத்து போயிட்டேன், இனி நீர் தான் எனக்குள்ள வாழ்ந்து சொல்லிட்டு நம்மை பற்றி கொண்டு, உம்மை சார்ந்து கொண்டு, உம்முடைய வசனத்தை பற்றி கொண்டு உங்க விசுவாசத்துல இன்று நாள் வர சொல்லி ஒப்பு கொடுத்துட்டோம். அப்போ ஆண்டவர் நமக்குள்ள வாசம் பண்றார், நமக்குள்ள அவரே வாழ்றார். அப்போ அவர் எப்படி நமக்குள்ள காரியங்களை எப்படி எப்படிலாம் செய்றார் சொல்லி பரிசுத்தாவி நமக்கு வசனத்தை கொண்டு வெளிப்படுத்துறார். அதை அறிஞ்சு நாம அதன்படி ஏசாமியோடு சேர்ந்து வாழ்றோம். அப்ப என்ன ஆகுது? நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி. அப்ப ஆண்டோட அன்புல நாம வர்றோம். ஆண்டோட அன்புல தேவன் அன்பாக இருக்கிறார். ஆதாமுக்குள்ள அந்த அன்பை இழந்து போயிட்டோம். இப்ப திரும்ப அந்த அன்பை நம்ம நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாக கீழ்ப்படிய கீழ்ப்படிய அதிகமாக அன்பு பெற்று அன்புல வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்கள் கூட கிறிஸ்துவுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து. அப்போ கிறிஸ்துவ ஜீவிதத்துல நம்மளாம் சேர்ந்து கர்த்தருடைய அன்புல ஆழமா வளர்றோம். அறிவு கெட்ட அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகும். இந்த புத்தி கெட்டாத அந்த அறிவு, அது கெட்டாத அந்த அன்பு, அதை நம்ம ருசித்து அனுபவிச்சு அறிகிறோம், அறிந்து கொள்றோம். அப்ப என்ன ஆகுது? தேவனுடைய சகல பரிபூரணம் நிறையப்படும். அப்போ தேவனை போல மாறி வர்றோம். அப்போ ஆண்டு சீக்கிரம் வந்து அவர் நம்மை தம்முடைய சாயலாக மாற்றி எடுத்துக்கொண்டு போக போறார். இதுதான் நடக்க போற காரியம். இப்போ நமக்குள்ள ஆவியான கிரியை செய்த காரியம். ஆகவே பழைய ஏற்பாட்டு காலத்துல மனுஷன் தன் சுயந்த முயற்சினால முடியாம போனது இன்றைக்கு பரிசுத்தாவின் பலத்தினால நாம் கடைபிடிக்கிறோம். நமக்குள்ள இருக்கிற ஆண்டவர் நம்ம பலப்படுத்துறார், நடத்துறார். அப்போ அவரோடு சேர்ந்து சேர்ந்து அவர் நடத்தப்படும் போது நாம் மேலும் மேலும் தேவ சித்தை நிறைவேற்றி, பிதா எப்படி ஏசாமி கூடவே இருந்தாரோ, ஏசாமி பிதாவை சித்தமான எப்போ செய்தாரோ, இந்த மாதிரி ஏசா நம்ம கூடவே இருந்து நமக்கு நம்ம வாழ்க்கையை எடுத்து நடத்துறார். நாம ஏசாமி சித்தமானவே செய்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அனாது கலந்துட்டு நமக்காக ஒவ்வொரு நாளுக்கு அவர் என்ன திட்டம் வச்சுக்கிறாரோ அந்த திட்டத்தை அறிந்து அதே நம்ம செய்ய செய்ய நம் வாழ்க்கை கிறிஸ்து நமக்குள்ள வாழ்ற வாழ்க்கையா, அப்போ கிறிஸ்து வெளிப்படுற வாழ்க்கையா, நம்ம கிறிஸ்து அவனா கிறிஸ்து அவளா மாறி வர்றோம். அவருடைய குணங்கள் நம்மளுக்குள்ள வெளிப்படுது, அவருடைய அன்பு நமக்குள்ள பூர்ணப்படுது. அப்ப நாம் அவரை போல மாறும். நம்மளாம் சேர்ந்து ஒரு கூட்ட ஜனம், அப்படி ஆண்டு பிரியமான ஜனமா அவருக்கு ஏற்ற மனவாட்டியா மாற்றப்பட்டு வரோம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்தது இந்த ராஜா புஸ்தகம் பார்க்கிற காரியம், அதோனியா பத்தி பார்க்கிறோம். அதோனியா அப்சலோமுடைய தம்பி, ரொம்ப அழகானவன். அப்போ அவன் பட்டத்துக்கு முறைப்படி ராஜா ஆக வேண்டியவன். அதனால அவனா போய் தன்னையே ராஜா ஆக்கிக்கிறான். ஆனா தேவனுடைய திட்டம் வேற மாதிரி இருந்திருக்குது. அதனால அவன் தள்ளப்பட்டு போறான். அவன் அது போல சாலமோன் ராஜாவை தேர்ந்து கொள்ளப்படுறார். அப்படியே ஓடி போய் தேவாலயத்துல ரொம்ப பிடிச்சிட்டு நிக்கிறான். அப்போ ராஜா அவனை கொண்டு போட சொல்றார். அவனை வீட்டுக்கு போக சொல்றார். வீட்டுக்கு போயிடுறான். ஆனா அவன் என்ன பண்றான், அங்க ராஜாவுக்கு கடைசி நேரத்துல அபிஷாக்குன்ற ஒரு பொண்ணு, அழகான பொண்ணை உதவி கொடுத்தாங்க. அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டு கேட்கிறான். அது தகாததாக காணப்படுது சாலமோனுக்கு. அதனால அவன் கொல்லப்பட்டு போறான் அப்படின்னு பார்க்கிறோம். இங்க என்ன பார்க்கிறோம், நாம எந்த ஒரு காரியத்துக்கு நம்மளை நாம உயர்த்தி கொள்ளக்கூடாது. ஒருவேளை இயற்கையாகவே நமக்கு சில வரங்கள் தாளந்துகள் இருந்திருக்கலாம். மோசே பத்தி நம்ம வாசிக்கும் போது மோசே அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிக்கிறோம். மோசையானவன் அன்றைக்கு இருந்த சகல கலைகளிலும் வல்லவனா இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அவன் எல்லா ஞானமும் பார்வோன் அரண்மனையில பெற்றிருந்தான். அப்போ அவங்க கூட நினைச்சான், என்னை விட யார் சரியான ஆளு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை கொண்டு போறதுக்கு, அப்ப என்ன ஆண்டு அதுக்குன்னு தான் ரெடியாக்கி இருக்கிறார். அப்ப நான் இறங்கி போறேன், இறங்கி போய் இஸ்ரவேல் ஜனங்களை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு கூட்டம் உருவாக்கி தலைவனாகி அவங்களை விடுதலை கொண்டு போயிடலாம் அப்படின்னு தானா இறங்கி போனான். ஆனா என்ன பண்ணான், அங்க தன்னுடைய தன் ஆளோடு சேர்ந்து எகிப்துன்னு கொண்டு போட அது ஊருக்கு தெரிய வந்துட, அதனால ராஜாவுக்கு பயந்து தேசத்தை ஓடி போய் வனாந்திரத்துல நாற்பது வருஷமா இருக்கிறான். அப்போதான் அங்க பார்க்கும். அப்போ ஆண்டவரா பார்த்தவொடனே நீ வா, நான் உன்னை கொண்டு போய் தான் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை கொண்டு வரேன்னு சொல்லும் போது யாத்திரா மூணு பதினொன்று வாசிக்கிறோம். ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை கொண்டு வரது நான் எம்மாத்திரம் கேட்கிறோம். நான் தான் சரியான ஆள் நினைச்சு இறங்கி வந்தவன் நாற்பது வயசுல, இப்ப எண்பது வயசுல நான் எம்மாத்திரம் கேட்கிறான். அப்ப என்ன அர்த்தம், நமக்கு இருக்கிற தாளந்துகள், திறமைகள், ஞானம் எதுவா இருந்தாலும் அது சில அறியப்பட்டு போகணும், அது சுயம் சுயம் அழிஞ்சு போகணும். அதுக்கப்புறம் ஆண்டு எடுத்து அதை பயன்படுத்தினாதான் அது ஆண்டு பிரயோஜனமா இருக்கும். மற்றபடி நாம நமக்கு இருக்கிற திறமைகளை வச்சு நம்ம உயர்த்திக்கணும்னு பார்த்தோம்னா கண்டிப்பா நம்ம ஏமாந்து போயிடுவோம். அது ஆண்டு சித்தம் அப்படி இல்லைன்னா தள்ளப்பட்டு போயிடும்னு பார்க்கிறோம். அதை எரேமியாவில் வாசிக்கிறோம். எரேமியா நாற்பத்தி அஞ்சாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். எரேமியா நாற்பத்தி அஞ்சு அஞ்சு, நீ உனக்கு பெரிய காரியங்களை தேடுகிறாயோ, தேடாதே, இதோ மாம்சமான யாவர் மேலும் தீங்கை வரப்பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனாலும் நீ போகும் சகல ஸ்தலங்களிலும் உன் பிராணனை உனக்கு கிடைக்கும் கொள்ளை பொருளாக தருகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று அவருடைய சொல்கின்றார். ஆகவே நம் ஜீவனை வச்சிட்டு இருக்கிறது ஆண்டு கிருபை, உயிரோடு இருக்கிறது ஆண்டு கிருபை. அவர் பார்த்து நம்மளை எங்க வச்சாலும் சரி எப்படி வச்சாலும் சரி ஸ்தோத்திரம் பண்ண தவிர நாம நமக்கு பெரிய காலம் தேடும்போது ஏமாந்து போயிடும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ ஒன்னு ராஜாக்கள் அஞ்சாம் முதல் அதிகாரம் அஞ்சாறு வருஷத்துல அப்படி ராஜா அதோனியா தன்னை ராஜா கொள்ள பிரயாசப்பட்டு ஏமாந்து போயிட்டான்னு பார்க்கிறோம். அப்புறம் ரெண்டாவது அதிகாரத்துல தனக்கு அழகானது பண்ண மனைவியா கேட்டு அதுலயும் சாலமோன் கோபத்து ஆளாகி தள்ளப்பட்டு போயிட்டான்னு பார்க்கிறோம். ஆகவே மத்தேயு சுவிசேஷம் வாசிக்கிறோம். மத்தேயு ஆஹ் இருபத்தாறாம் அதிகாரத்துல நான் இங்க யோவாபை பத்தி வாசிக்கும் போது யோவாபுங்கிறவன் தாவீது ராஜா கூடவே இருந்து சின்ன வயசுல இருந்து அவன் காட்டுல இருக்கும்போது இருந்து கூட இருந்து பெரிய தளபதி ஆகி ராஜா காலமெல்லாம் பட்டாளத்து அதிபதியாக இருந்து உழைச்சவன் தான். ஆனாலும் என்ன, அவன் தன்னை உயர்த்தி கொள்ள பார்த்தான், தன்னை அந்த ஸ்தானத்தை காத்து கொள்ள பார்த்தான். முதல் பார்த்து தன்னை எங்க வச்சாலும் எப்படியா ஸ்தோத்திரம் சொல்லாம அந்த பதவியை காத்து கொள்றதுல ஜாக்கிரதையா இருந்தான். அதுக்கு யாராவது போட்டிக்கு வந்துடுவா தெரிஞ்சா அவங்களை கொண்டு போடணும் அப்படின்னு நினைச்சான். ஆகவே அங்க பார்க்கிறோம் ஒன்னு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரத்துல அஞ்சாம் வசனம் வாசிக்கிறோம். செருயாவின் குமாரனாகிய யோவாப் இஸ்ரவேலின் இரண்டு சேனாபதிகளாகிய நேரின் குமாரன் அப்னேருக்கும் ஏத்தேரின் குமாரன் அமாசாவுக்கும் செய்த காரியத்தினால் எனக்கு செய்த குற்றத்தை நீ அறிந்திருக்கிறாயே. அவன் அவர்களை கொன்று சமாதான காலத்திலே யுத்த காலத்து ரத்தத்தை சிந்தி யுத்த காலத்து ரத்தத்தை தன் அரையிலே கச்சையிலும் தன் கால்களில் இருந்த பாதரட்சியிலும் வடிவிட்டானே. ஆகையால் உன் யுக்தியின்படியே நீ செய்து அவருடைய நிறைய பேர் சமாதானமா சமாதானமாய் பாதாளத்தை இறங்க ஒட்டாதிரு. ஆகவே இப்படி சொல்லப்பட்டு அவன் யோவாபு சில கொல்லப்பட்டு போறான் அப்படின்னு பார்க்கிறோம். காரணம் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டுல வாசிக்கிறோம். மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு. இயேசு அவனை நோக்கி, உன் பாதரட்சியை திரும்ப உன் உன் பட்டயத்தை திரும்ப உன் உறையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள். தெளிவா சொல்ல, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள். அதே மாதிரி லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் வாசிக்கிறோம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஆகவே யோவாபு தன்னை உயர்த்தி கொள்ள பார்த்தான், கடைசியில அவன் தள்ளப்பட்டு கொல்லப்பட்டு போனான்னு பார்க்கிறோம். சரி, அடுத்தது ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். கிலியாத்தியனான பர்சிலாயின் குமாரருக்கு தயவு செய்வாயாக, அவர்கள் உன் பந்திலே சாப்பிடுவர்களுடன் இருப்பார்களாக. உன் சகோதரனாகிய அப்சலோமுக்கு முன்பாக நான் ஓடி போகையில் அவர்கள் என்னை ஆதரித்தார்கள். அப்போ ஆபத்து காலத்துல உதவி செய்தது எவ்வளவு பெரிய ஆசிரமமா அவங்களுக்கு மாறுதுன்னு பார்க்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு பதினெட்டுல வாசிக்கிறோம். நீதிமொழி இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
அக்கிரமத்தை காக்கிறவன் சாரி அத்திமரத்தை காக்கிறவன் அதன் கனியை புசிப்பான், தன் எஜமானை காக்கிறவன் கனமடைவான். தன் எஜமானை காக்கிறவன் கனமடைவான். ஆகவே இந்த பர்சிலா குடும்பத்தார் ஆபத்துல தாவீதுக்கு போய் உதவி செஞ்சதுனால கடைசியில தாவீது தன் சாலமோன்ட்ட சொல்றாரு, காலமெல்லாம் உன் பந்தியில அந்த பிள்ளைங்க சாப்பிடட்டும் அப்படி சொல்லி. ஆகவே கர்த்தருக்காக நாம் நிற்கும் போது, கர்த்தர் ஆவியில் நடத்தப்படும் போது நம் வாழ்க்கைய ஆசிரமா இருக்கும். அவை நாம் இல்ல இங்க தெளிவா பார்க்கிறோம். அங்க அதோனியா பத்தி வாசிக்கும் போது கூட அதோனியா ராஜ ராஜா ஆக்க பிரயாசப்படும் போது அங்க வாசிக்கிறோம் முதல் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, அவனுடைய தகப்பன் நீ இப்படி செய்வானேன் என்று அவனை ஒரு காலம் கடிந்து கொள்ளவில்லை. அப்போ ஏன் அது? தாவீதுக்கு ஒரு பக்கத்தை தெரியும், ஒரு மகன் ஏற்கனவே தனக்கு விரோதமா கொல்ல வந்தான், இவனும் தனக்கு விரோதமா கையை உயர்த்திருக்கிறான். அப்போ கர்த்தர் சித்தம் நிறைவேறும். தன் வாழ்க்கையை கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்திருக்கிறான். தன் குடும்பம், தன் ராஜ்யம், சகலமும் உலகமே கர்த்தர் கண்ட்ரோல் தான் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். அது கர்த்தர் தான் தன்னை ராஜா ஆக்கினார், ஆடு மேய்ச்சிருந்தவனை. அப்போ தன் குடும்பத்தை இந்த அளவுக்கு உயர்த்துக்கிறார். தனக்கு பின்னால தன் ராஜாவாக ஒருத்தனை உட்கார வைக்கும் அவர் ஏற்கனவே வாக்கு கொடுத்துக்கிறார். இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் அவன் பூர்ண சமாதத்தோடு கூட கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்து காத்துருந்தான். ஏன்னா அவனுக்கு வயசாயிடுச்சு, அவனா இனி ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா கர்த்தர் சித்தம் ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் ஆண்டு கொள்வார், கர்த்தர் சித்தம் நிறைவேறும், கர்த்தர் சித்த விரோதமா ஒன்றும் நடக்காத ஒரு விசுவாசம் அவனுக்கு இருந்தது. விசுவாசிக்கிறவன் பதறான் அப்படி சொல்றது. ஆகவே நம்ம வாழ்க்கை கர்த்தர் கையில கொடுத்துருப்போமானா நம்ம விரோதமா காயில் நடக்கும்போது, நம்ம பெரியத்துல நம்மளால ஒன்றும் செய்ய முடியாம இருக்கும்போது கர்த்தர் கையில காத்து ஒப்பு கொடுத்து பொறுமையா காத்துக்கும் போது கர்த்தர் நம்ம சார்பா கிரியை செய்து நம்ம ஜெயம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் ஒன்று ராஜாக்களை பார்க்கிறோம். முதல் அதிகாரத்தில் தொடர்ந்து பார்க்கும்போது இந்த கர்த்தருடைய கிரியை நமக்குள்ள வரணும்னா சுய சாகணும், மாம்சத்தை முற்றி நம்ம சாகணும், முழுக்க முழுக்க ஆவினால பலப்படுத்தப்படணும், ஆவிக்குரிய உலகத்துக்குள்ள போயிடணும். நம்ம மாம்ச உலகத்துல, இந்த உலகத்துல இந்த அறிவு நம்ம அறிவு கொண்டு நம்ம யோசித்து நம்ம காரியங்களை செய்துட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம போராடிட்டு தான் இருப்போம். பலவிதமான தோல்விகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள், பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். ஆனா ஆவியானால் நடத்தப்படுவோம்னா என்ன வந்தாலும் அவர் பார்த்துக்கிறார். தெளிவா ஆண்டவர் நம்ம வாழ்க்கை எடுத்து நடத்த விட்டுருந்தோம். அவர் நம்ம வாழ்க்கை எடுத்து நடத்தும் போது அப்போ நம்ம வாழ்க்கை எது நடந்தாலும் அவர் சித்தம் இல்லாம நடக்காது. அவர் தேவனே தம் தயவுள்ள சித்தம்படி விருப்பத்தையும் செய்கை உங்களை உண்டாக்க வாசிக்கிறோம். ஆகவே முழுக்க முழுக்க நாம் ஆவியான கருத்தில் ஒப்பு கொடுப்போம்னா ஆவியான அழகா நமக்கு அவர் சித்த வெளிப்படுத்தி வழிநடத்துவார். அங்கே நடப்போம். அப்போ நம்ம சார்பா அவர் கிரியை செய்வார். நம்ம காரியங்கள்லாம் எத்தனை போராட்ட பிரச்சனை நமக்கு விரோதமா என்ன வந்தாலும் அதெல்லாம் கடைசியில நன்மையா மாறும்னு பார்க்கிறோம். ஆனா பழைய ஏற்பாட்டு காலத்துல இந்த அனுபவம் இல்லை. மாம்சத்துல மனுஷன் போராடி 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 தோத்து போயிட்டாங்க. ராஜாக்கள் மேலும் மேலும் பாவத்து மேல பாவம் செஞ்சு கேவலம் போட்டு கேவலம் போட்டு கடைசியில சுத்தமா அடிமைத்தனத்துக்கு கொண்டு போகப்பட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த இஸ்ரேல் ஜனங்க அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க, இன்னும் விடுதலை வரல. ஆனா கிருபை ஆண்டவர் புறஜாதியார நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார். அவங்க இழந்து போன நம்ம பெற்றுக்கொள்ள ஏதுவா மாறினது. அது இன்றைக்கு ஆண்டு கிருபினால நாம் பரிசுத்தாவினால ஆட்கொள்ளப்பட்டு ஆவிக்குரியெல்லாம் மாற ஆவிக்குரிய உலகத்துல வாழ நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஆவி ஆவிக்குரிய உலகத்துக்குள்ள போறவங்க தொடர்ந்து ஆவிக்குரிய உலகத்திலேயே பரிசுத்தாவினால வல்லமையா பலப்பட்டு அன்பின் உலகத்துல இருக்கணும். ஆவிக்குரிய உலகங்கிறது அன்பின் உலகம். அப்ப அன்புல ஆண்டோடு ஒன்றுபட்டு வாழ்றதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அப்படி வரைக்கும் நம்ம வாழ்க்கை மாற்றுவார்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்னு ராஜாக்கள் முதல் இரண்டு அதிகாரங்கள் மூலமா ஆண்டவர் இன்று நம்மோடு பேசின காரியங்களுக்கு ஒப்பு கொடுக்கலாங்க. இந்த ராஜாக்கள் புஸ்தகம் சாலமோன் ராஜாவில் ஆரம்பித்து பாபிலோன் அடிமைத்தனத்துல முடியுது. அது ஏன், என்ன காரணம் என்று ஆண்டவர் நம்மோடு பேசினாரு. மாம்சத்துல வாழ்ந்து கொண்டு ஆண்டவருக்கு பிரியமா இருப்பது அது கூடாத காரியம். ஏற்கனவே ஆதாமிலிருந்து மனுஷர் பாவத்திற்கு அடிமைகளானாங்க. மாம்சத்தின்படி வாழ்ந்து கொண்டு நியாயப்பிரமாணத்தை முழுமையாக கடைபிடிப்பது கூடாத காரியம். அதனால ராஜாக்களுடைய சரித்திரம் அடிமைத்தனத்துல முடிந்தது என்று நாம் பார்த்தோங்க. ஆனா இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமிக்கு வந்து நம்முடைய பாவங்களை தம் மீது சுமந்து கொண்டு சிலுவையில தம்மை பரியா பரிகார பலியாக ஒப்பு கொடுத்தார். அதனால நம்முடைய பாவங்கள்லாம் இன்று நிவர்த்தி செய்யப்பட்டிருக்குது. இன்னைக்கு நம்ம பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுறோம். ஆவியானவர் நம்முடைய உள்ளான மனிதனை வல்லமையா பலப்படுத்துகிறாரு. அவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்மளை மாம்சத்துக்கு விடமாட்டார் என்று நம்ம பார்த்தோங்க. அன்று மனுஷன் தன்னுடைய சுய முயற்சியினால செய்ய முடியாததை இன்று நம்ம பரிசுத்த ஆவியானவரால செய்ய ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டியிருக்கிறாரு. வேதத்திலிருந்து ஒரு சிலரை குறித்து பார்த்தோம். அதோனியா, அப்சலோமுடைய தம்பி, அவர் முறைப்படி ராஜா ஆக வேண்டியவர் தான். அதனால தன்னைத்தானே ராஜா ஆக்கி கொண்டாரு. ஆனா அது தேவ திட்டம் இல்லை, தேவ திட்டம் வேற ஒண்ணு. அதனால அவர் தள்ளப்பட்டு போனாரு. ஆஹ் அபிஷேக மனைவியாக கேட்டதுனால கொல்லப்பட்டார் என்று பார்த்தோம். இதிலிருந்து நம்ம கற்றுக்கொண்ட காரியம், நம்மை நாமே உயர்த்தி கொள்ளக்கூடாது என்று கற்றுக்கொண்டோம். அவர் ராஜாவாக வேண்டியவர் தான், ஆனால் அது தேவ திட்டம் இல்லை. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு இருக்கக்கூடிய திறமைகளை வச்சு அல்லது நமக்கு இருக்கக்கூடிய இயற்கையா இருக்கக்கூடிய தாளந்துகளை வைத்து நம்மளை நாமே உயர்த்தி கொள்ளக்கூடாது, ஆண்டவருடைய திட்டத்துக்கு ஒப்பு கொடுக்கணும் என்று பார்த்தோம். இதற்கு உதாரணமா இன்னொருத்தரை குறித்து பார்த்தோம், மோசே.
அந்த பார்வோனுடைய அரண்மனையில் இருக்கும்போது எல்லா ஞானமும் பெற்று சகல கலைகளிலும் வல்லவனா இருந்தாருன்னு பார்த்தோம். அதனால இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை பண்ணி கொண்டு போறதுக்கு தான் தான் சரியான ஆளாக இருக்க முடியும்னு நினைச்சு முயற்சி செய்தாரு. ஆனா அந்த எகிப்தியனை கொன்றதுனால ராஜாவுக்கு பயந்து ஓடி போயிட்டார் வனாந்திரத்துக்கு. நாற்பது வருஷம் அங்க இருந்தார். அப்போ ஆண்டவர் மோசேயின் இடத்துல சொல்றாரு, உன்னை கொண்டுதான் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை செய்ய போறேன் அப்படின்ட்டு. அதற்கு மோசே சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை செய்து கொண்டு வர்றதற்கு நான் எம்மாத்திரம்னு கேட்டார். உணர்ந்தாரு. அடுத்தது யோவாபை குறித்து பார்த்தோம். தன் ஸ்தானத்தை காத்து கொள்ள நினைத்தாரு. அதற்காக கொலை செய்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய ஸ்தானத்தை காத்து கொள்ளணும்னு நினைத்தார். கர்த்தர் எங்கு வைத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கல. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோன்ட்டு ஆராய்ந்து பார்க்கலாங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்ட்டு. அடுத்து கடைசியா பார்த்தோம், ஆபத்து காலத்துல உதவி செய்யணும் என்று அந்த பர்சிலாயின் குமாரர் குறித்து பார்த்தோம். அவங்களுக்கு தயை கிடைக்கிறதற்கு காரணம் அவங்க ஆபத்து காலத்துல உதவி செஞ்சாங்க என்று. நம்மளும் அப்படி இருக்கணும். கர்த்தர இடத்துல நம்மளை ஒப்பு கொடுத்து அவர் விருப்பத்தின்படி நம்ம வாழணும். அவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய காரியம் நம்ம முழுமையா அவரிடத்துல ஒப்பு கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு முழுமையா கீழ்ப்படியணும் என்பது. அப்போ அவர் தம்முடைய தயவுள்ள சித்தத்தை, அவருடைய விருப்பத்தை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வார். இந்த நேரத்துல நம்ம ஒப்பு கொடுக்கலாங்க பார்த்த வார்த்தைகளுக்கு. மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கேட்டோம் அப்பா. அன்று அந்த அடிமைத்தனத்திற்கு காரணம் மாம்சம் என்று நாங்கள் பார்த்தோம்ப்பா. மாம்சத்தின்படி வாழ்க்கை இருந்ததுனால நியாய பிரமாணத்துக்கு முழுமையாக கீழ்ப்படிய முடியல. அதனால அந்த ராஜாக்களினுடைய சரித்திரம் அடிமைத்தனத்துல முடிந்தது என்று நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. இன்னைக்கும் கூட நீர் எங்களுக்காக இந்த பூமிக்கு வந்து எங்களுடைய பாவங்களை நீங்க சுமந்து கொண்டு சிலுவையில பலியாக ஒப்பு கொடுத்து எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றுக்கும் நீர் நிவர்த்தி செய்துட்டீங்க ஆண்டவரே. இன்று நாங்கள் பிழைத்திருக்கிறோம்னா அது உம்மால தான் நாங்கள் பிழைத்திருக்கிறோம்ப்பா. இப்படி இருக்கிற எங்களுக்குள்ள இன்னும் ஒரு சில குறைகள் இருக்குது என்று எங்களோட வார்த்தையில கொண்டு பேசுனீங்க ஆண்டவரே. அதோனியா குறித்து பார்த்தோம், தன்னை தானே ராஜா ஆக்கி கொண்டார் என்று. ஆனால் அது உம்முடைய திட்டம் இல்லை. அதனால அதனுடைய முடிவு தள்ளப்பட்டு போனார் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை அப்படி இருக்கக்கூடாதப்பா. எங்களுக்கு ஒரு வேளை திறமை இருக்கலாம், தாளந்துகள் இருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் அதையெல்லாம் உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் பயன்படுத்தணும். நாங்களா சுயமா எங்களை நாங்களே உயர்த்தி கொள்ளக்கூடாது ஆண்டவரே. ஞானத்தை கொடுங்க. மோசேயை குறித்து பார்த்த ஆண்டவரே, சகல ஞானத்தையும் பெற்று சகல கலைகளிலும் வல்லவரா இருந்தார். அதனால ஒரு செயலை செய்ய முன் வந்தாரு, ஆனா செய்ய முடியல.
ஆனா அதே காரியத்தை அவரை கொண்டே நீங்க செய்தீங்க ஆண்டவரே. அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலையும் எங்களுக்கு என்ன திறமை இருந்தாலும் எது இருந்தாலும் எங்களை நாங்களே உயர்த்தாம எங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீங்க எங்களை உயர்த்துற வரைக்கும் நாங்கள் உம்முடைய கரத்துல, பலத்த கரத்துல அடங்கி இருக்கும்படியாக செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, யோவாபை குறித்து பார்த்தோம். தன்னுடைய ஸ்தானத்தை காத்துக்கொள்ள நினைத்தாரு. அதற்காக என்ன வேணாலும் செய்ய துணிந்தார் ஆண்டவரே. என்று எங்களையும் நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வச்சிங்க அப்பா. நாங்களும் அவர் இருக்கக்கூடாது. நீங்க சொல்லியிருக்கிறீங்க, தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அதன்படி எப்பொழுதும் நாங்கள் அந்த மனத்தாழ்மை உள்ளவர்களாக நாங்கள் வாழணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எங்களை நாங்கள் உயர்த்தி கொள்ள நினைக்கக்கூடாது ஆண்டவரே. பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. நீங்கள் கடைசி எங்களோடு பேசின காரியம், ஆபத்து காலத்துல உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னீங்க ஆண்டவரே. அன்னைக்கு அந்த பரிசிலாயின் குமாரர் ஆஹ் தாவீதுக்கு உதவி செய்ததுனால தயை கிடைத்தது என்று நாங்கள் பார்த்தோம். இன்னைக்கும் நாங்களும் ஆண்டவரே ஆபத்து காலங்களில் உதவி செய்யக்கூடிய ஜனங்களாக வாழ உதவி செய்யுங்க. எங்கனால இந்த காரியங்கள் முடியாததான் ஆண்டவரே. அப்பா, நீங்க எங்களோடு ஒரு காரியத்தை பேசுறீங்கன்னா நாங்கள் குறைவுள்ளவர்களாக இருந்தா தான் ஆண்டவரே பேசுவீங்க. இப்பொழுதும் எங்களுக்குள்ள இருந்த குறைகளை நீங்க நிவ- நிறைவாக்கணும்ட்டு எங்களோட காரியங்களை பேசியிருக்கிறீங்க. ஆனா இது எல்லாவற்றையும் நிறைவேற்றுறதுக்கு எங்களால முடியாதப்பா. நீங்க பலன் கொடுங்க. எங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் உம்முடைய வசனத்திற்கு உம்முடைய வார்த்தைகளுக்கு முழுமையாக கீழ்ப்படியணும். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க, பலன் கொடுங்க. என்னென்ன காரியங்கள்லாம் நாங்கள் இன்று கற்றுக்கொண்டோமோ அதை எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நாங்கள் கடைபிடிக்க உதவி செய்யுங்கப்பா. எங்களுடைய சுய அறிவுல நாங்கள் நடக்கக்கூடாது. நீங்க எங்களை நடத்துங்க. உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி உம்முடைய விருப்பத்தையும் எங்களை உம்முடைய செய்கையும் எங்களுக்குள்ள உண்டாக்குங்க ஆண்டவரே. இன்னைக்கு நீங்க எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறீங்க, அதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். பலன் கொடுங்க, கிருபை கொடுங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.